இப்போ நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட சீக்ரெட் ஹேர் க்ரோத் ஹேர் ஆயிலுக்கு கரிசலாங்கண்ணி தாங்க பறிக்க போறோம். எனக்கு மட்டும் ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா வீட்லயே கரிசலாங்கண்ணி சீடு எப்பொழுதுமே வச்சிருப்பேன். ஒரு பாட்டில் போட்டோம்னா நல்லாவே தள்ளிட்டு வந்துடும். அதுல இருந்து லீஃப் மட்டும் கலெக்ட் பண்ணிட்டு சீடு அப்படியே எடுத்து வச்சிருவேன். இப்போ நிறைய குவான்டிட்டியில ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ற மாதிரி இருக்கு. வீட்டில் இருக்க கரிசலாங்கண்ணிலாம் பத்தாது. இந்த சீசன் பெட்டரான ஆப்ஷனா இருக்கும். வயல் வரப்புல எல்லாம் நிறையவே கரிசலாங்கண்ணி பார்க்கலாம். எந்த அளவுக்கு பிக் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து பறிச்சு வச்சிருக்கேன். ஒரு 10 பேட்ச் பண்ற அளவுக்கு பறிச்சு வச்சாச்சு. ஆவாரம் பூ இந்த பனிக்காலங்கள்ல நிறையவே கிடைக்கும். அதையும் எவ்வளவு பறிக்க முடியுமோ அதையும் பறிச்சுட்டு வந்துட்டேன். இது போக மருதாணி, கருவேப்பிலை, செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை எல்லாமே அம்மா வீட்டுல பறிச்சுட்டு வந்துருவேன். சில பொருட்கள் மட்டும் கிடைக்காது. அதெல்லாம் ஆயுர்வேத கடையில தான் வாங்கி ஆகணும். வாங்கின எல்லா பொருட்களையும் ட்ரை பண்ணி பவுடர் ஃபார்ம்ல எடுத்து வச்சிருவேன். நீங்க ஆயில் பாயில் பண்றீங்களா இல்ல இன்ஃபியூஸ் பண்றீங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் ஆயில் பாயில் பண்ணலங்க. ஒரு 15 மினிட்ஸ் மட்டும் ஆயில் வந்து லைட்டா ஹீட் பண்றேன். அந்த மிதமான ஹீட் இருக்கும் போதே அரைச்சி வச்சிருக்க பவுடர் எல்லாத்தையும் சேர்த்துட்டு 15 டேஸ் வந்து இன்ஃபியூஸ் பண்ணி ஃபில்டர் பண்ணி தரேன். என்னோட ஹேர் ஆயில் முழுக்க முழுக்க சல்ஃபர் ஃப்ரீ கோகோனட் ஆயிலால ப்ரிப்பேர் பண்றது. எந்தவித ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இல்லை. நேச்சுரல் கலர்ஸ்க்கு நான் எதுவும் ஆட் பண்ணல. 15 டேஸ் கழிச்சு நம்ம போட்டிருக்க ஹெர்பல்ஸ் எல்லாமே நல்லா இன்ஃபியூஸ் ஆகி நல்லா டார்க் கிரீன் கலர்ல சேஞ்ச் ஆகிருக்கிறத உங்களாலே பார்க்க முடியும். பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி 10 டேஸ்க்குள்ளேயே 50+ கஸ்டமர் ஆர்டர் பிளேஸ் பண்ணியிருந்தீங்க. உங்க எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. வாங்கி யூஸ் பண்ணிட்டு உங்களோட ஹானஸ்ட் ரிவ்யூ எனக்கு ஷேர் பண்ணுங்க. பொங்கல் ஆஃபர் எதுவும் போடலையா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. Jan 13, 14, 15 இந்த டேல ஆர்டர் பிளேஸ் பண்றவங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ்ல 50% டிஸ்கவுண்ட் பண்றவங்க. தேவைப்படுறவங்க கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிட்டு உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். Thank you, bye.